மோடி முடிவு எடுத்துட்டார். ஸ்டாலினுக்கு பறந்த மெசேஜ் எப்படி நடந்தது? கதறும் திமுக ஆப்பு வைத்த ஒற்றை முடிவு. பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் மோடி அமைதியாக இந்த முறை ஆட்சி செய்வார் எனவும், குறிப்பாக கடந்த ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் போன்று எதையும் தற்போதைய மோடி அரசாங்கம் எடுக்காது என எதிர்க்கட்சிகள் வரிசையில் அமர்ந்த காங்கிரஸ், திமுக இன்னும் பிற முக்கிய கட்சிகள் நினைத்து வந்தன. அவர்கள் நினைத்தது போன்றே பதவியேற்ற முதல் 100 நாட்களில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பெரிய அரசியல் மாற்றம் தொடங்கி எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்றே பலரும் நினைத்திருந்தனர். அப்படி பலரும் நினைத்திருந்த வேளையில்தான் தற்போது பிரதமர் மோடி தலைமையிலான அரசு எடுத்த அதிரடி முடிவும் அதையடுத்து கடந்த 3 நாட்களாக வெளியான செய்திகள்தான் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கு வரவிருக்கும் நாடாளுமன்ற கூட்டங்களில் பல்வேறு மசோதாக்கள் மற்றும் சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. இவை அனைத்தும் சுமூகமாக முடிந்தால் 2029 மக்களவைத் தேர்தலுடன் இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடைபெறும். அவ்வாறு நடைபெறும்போது என்ன மாற்றங்கள் அரங்கேறும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த வருடம் 2023 சுமார் 10 மாநில சட்டப்பேரவைகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இம்மாநிலங்களில் வரும் 2028 ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு அவற்றிற்கு 2029 புதிய திட்டத்தின் கீழ் தேர்தல் நடைபெறும். அதுவரை அந்த மாநிலங்களில் காபந்து அரசுகள் தொடரும் அல்லது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த பட்டியலில் ஹிமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், கர்நாடகா, தெலுங்கானா, மேகாலயா, நாகாலாந்து, திரிபுரா, மிசோரம் ஆகியவை இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து வரும் 2026 தமிழ்நாடு, கேரளா, அசாம் மற்றும் மேற்கு வங்கத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. 2027 உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தேர்தல் வருகிறது. இந்த 2 ஆண்டுகளிலும் அமையும் ஆட்சிகள் 3 அல்லது அதற்கு குறைவான வருடங்கள் மட்டுமே தொடரும் நிலை ஏற்படும். டெல்லி சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் இங்கு அமையும் ஆட்சி 4 ஆண்டுகளில் முடியும் சூழல் உள்ளது. எனினும் ஒரே நாடு ஒரே தேர்தலால் சுமார் 12 மாநிலங்களில் எந்த பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. இவை நடப்பு ஆண்டில் தேர்தல் முடிந்த ஒடிசா, ஆந்திரா, சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேசம் ஆகியவை அடங்கும். தற்போது தேர்தல் நடைபெறும் ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர், இனி தேர்தல் நடைபெறவுள்ள மகாராஷ்டிரா, பீகார், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களாகும். இந்த 12 மாநிலங்களுக்கு 2029 ஆண்டு ஒரே நாடு ஒரே தேர்தலால் பெரிய பாதிப்பு இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டப்பேரவை எம்எல்ஏக்கள் மூலமாக மாநிலங்களவை எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். இதனால் மாநிலங்களவையில் 2029க்கு சற்று முன்பாக காலியாகும் இடங்களில் புதிய எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவது சற்று தாமதமாக வாய்ப்பு உள்ளது.
இந்த ஒரே தேர்தல் முறையால் அரசியல் கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் என கருதப்படுகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தால் மட்டுமே நாட்டை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்ல முடியும் என்பதில் மோடி மிகுந்த கவனத்தில் இதை கொண்டு செல்வதாகவும், விரைவில் இது குறித்த மிகப்பெரிய அதிரடி முடிவுகள் வரும் நாட்களில் எடுக்கப்படும் என டெல்லியிலிருந்து வெளிவரும் தகவலால் ஆடிப்போயிருக்கிறது மொத்த எதிர்க்கட்சிகளின் கூடாரமும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.